நீலகிரி மாவட்டம் உதகை தலையாட்டுமந்து பகுதியில் அமைந்துள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு மற்றும் முன்னாள் மாணவர் மன்றம் தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இரண்டாயிரத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை இப்பள்ளியில் பயின்ற மாணவ மாணவிகள் இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை விமரிசையாக செய்திருந்தனர். மேலும் தங்கள் பள்ளியில் பயின்றபோது இங்கு பணி செய்த தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களை அழைத்து அவர்களுக்கு சால்வை அணிவித்து தங்களின் பள்ளி பருவங்களை பகிர்ந்து கொண்டு குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து பள்ளியில் உள்ள சத்துணவு கூடத்திற்கு சின்டெக்ஸ் டேங்க்ஸ் மற்றும் பத்து குழாய்கள் பொருத்தப்பட்ட வாஷ் பேசின் ஆகியவற்றை வழங்கியதோடு தற்போது பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்கள் மற்றும் விருந்தினர்களுக்கும் அறுசுவை உணவு வழங்கி மகிழ்ந்தனர். விழாவில் உதகை வட்டார கல்வி அலுவலர் நந்தினி மற்றும் வனிதா, பள்ளியின் தலைமை ஆசிரியை ராதா உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
Opticare Optical House, Commercial Road, Ooty, Ooty Road, Gudalur.
பாதைகளை பிரகாசமாக்கட்டும். பிஇஓ
அப்படிங்க பாருங்க மேடம், இங்க
சியர் அப் பண்ணுங்க.
Okay, ready ready ready.
பேர் சங்கீதா. நான் இங்கே தான் படித்தேன். நான் வந்து two thousand ten batch. And எனக்கு வந்து ஸ்கூல் என்னோட நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது இந்த ஸ்கூலில் மட்டும்தான். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான பிளேஸு. அது என்னோட இனிஷியேட்டிவ். நான் என்னோட நாலேஜ் இனிஷியேட்டிவை ஆரம்பித்ததே இந்த ஸ்கூலில் தான். ஸோ நான் இங்கே நிற்கிறேன்னா நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா இந்த ஸ்கூல் எனக்கு அவ்வளோ மெமரியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. போக நான் என் லைஃப்பில் வந்து எவ்வளோ குட் திங்ஸை நான் லேர்ன் பண்ணணும், எந்த விஷயத்தை கற்றுக்கணும், எதை நோக்கி நான் பயணம் பண்ணணும், எல்லாமே என்னோடய டீச்சர்ஸ் மூலிமா, அவங்களோட வழிகாட்டல்கள் மூலிமா நான் வந்து கெயின் பண்ணிக்கிட்டேன். ஸோ ஒரு ரோல் மாடலாக நாங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை நாங்கள் ஆரம்பித்தோம். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போட்ட எஃபர்ட் தான் இது. ஸோ நாங்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பண்ண விஷயந்தான். இதில் வந்து இவங்க பண்ணாங்க அவங்க பண்ணாங்கன்னு எதுவுமே கிடையாது. எல்லாரும் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் எல்லோரும் அவங்களுக்கான சப்போர்ட்டை வந்து அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்கான பிளேஸை வந்து அவங்க இங்கே பதிச்சிருக்காங்க. So we feel very proud to be here.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.